பதாகைகளில் காணப்படும் பிழைகளை எல்லாம் அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகம் தலை நிமிர தமிழரின் பயணம் போட்டிருக்காங்க. இங்க அரசியல் ஆளுமையே அப்படின்னு போட்டிருக்காங்க. வருக வருகன்னு போட்டிருக்காங்க. அரசியல் ஆளுமையே அப்படிங்கிறதுல எந்த லூப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எந்த லூப் போட்டிருக்காங்கன்னா மேல்நோக்கு நகர லூப் போட்டிருக்காங்க. என்றைக்கும் மேல்நோக்கு நகர லூ வரவே வராது. எப்படி வரணும் அப்படின்னா ஆளுமையே பொதுலகர லூ தான் வரணும். இப்போ பொதுலகர லூ வந்தாத்தே ஆளக்கூடிய தன்மைங்கிற பொருளை குறிக்கணும். இப்ப நாட்டை ஆளுதல் அப்படிங்கிறது, அப்ப நாட்டை ஆளக்கூடிய அப்படிங்கும் போது ஆளுதல், அப்ப பொதுலகர லூ தான் வரணும். இவங்க என்ன போட்டிருக்காங்க? ஆளுமையேன்னு போட்டிருக்காங்க. ஆளுமையேன்னு போட்டால் அது பொருளே கிடையாது. ஆள் அப்படின்னா நாட்டை ஆள் அப்படிங்கிற ஒரு கட்டளை சொல்ல வரக்கூடிய ஒன்று. அந்த நாட்டை ஆளக்கூடிய தன்மையாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் ஆளுமை படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆளுமை என்று வருகின்ற பொழுது ஆளுமையே என்ற பொதுலகர லூ போடணும். அப்ப அரசியல் ஆளுமையே என்று போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பதாகையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வருங்கால தமிழகமே அப்படி போட்டிருப்பாங்க. வருங்கால இது வரணும், வருங்கால தமிழகமே அப்படின்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா வருங்காலம் என்று சொல்லக்கூடிய இந்த இம்மு இருக்கு பார்த்தீங்களா, இம்மு போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பங்கிற விதிப்படி இம்மு போயிடும். இம்மு போன பிறகு இயல்பிலும் விதியிலும் என்ற உயிர்ப்பும் காசாத்தப்ப மிகுங்கிற விதிப்படி வருங்காலம் கூட்ட தமிழகமே வருங்கால தமிழகமே அப்படின்னு பொருள் வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பதாகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி பயணம் போட்டிருப்பாங்க. வெற்றி பயணம் வராது. எப்படி வரும்னா வெற்றியை உடைய பயணம். வெற்றியை உடைய பயணம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன்தொக்கு தொகையில வரக்கூடிய ஒன்று. அப்ப ஐங்கிற வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கிறது. அப்ப ஐங்கிற வேற்றுமை உருவு மறைந்து வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன்தொக்கு தொகை. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன்தொக்கு தொகை எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்த பகுதியில் கண்டிப்பா ஒற்றல் கொடுக்கும். அப்ப வெற்றி கூட்டல் பயணம் வெற்றி பயணம் இப்போ வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பதாகையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா மாநில தலைவரைன்னு போட்டிருப்பாங்க. மாநில தலைவரேன்னு வரக்கூடாது. எப்படி வரணும்? மாநில தலைவரே இத்து வரணும். ஏன்னா மாநிலம் கூட்டல் தலைவரே. அந்த இம்முங்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு விதி சொன்ன பார்த்தீங்களா, அந்த விதியை நீங்க பொருத்தி பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியா இருக்கும். அப்ப மாநிலம் கூட்டல் தலைவரே மாநில தலைவரே இத்து போடணும். சரிங்களா? அப்ப அரசியல் ஆளுமையே பொதுலகர லூ போடணும், வருங்கால தமிழகமே இத்து போடணும், அடுத்து வெற்றி பயணம் இப்பு போடணும், மாநில தலைமையே இப்பு போடணும். சரிங்களா? அதாவது ஒரு பதாகை அடிக்கின்ற பொழுது பிழை இல்லாமல் அடிக்கணும்ல. இப்ப தமிழை பிழையாக எழுதினால் தமிழ் சிதையும்.
அப்புறம் எப்படி தமிழக நிமிரும்? தமிழை பிழை இல்லாமல் எழுதினால் தமிழ் நிமிரும். தமிழ் நிமிர்ந்தால் தமிழன் நிமிர்வான். தமிழன் நிமிர்ந்தால் தமிழ்நாடு நிமிரும். அப்படித்தானே வரும். அப்ப இங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழகம் தலை நிமிர, தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்றால் தமிழை பிழை இல்லாமல் எழுதணும்ல. அப்ப தமிழை பிழை இல்லாமல் எழுதினால்தான் தமிழ் நிமிரும். தமிழை தொடர்ந்து தமிழன் நிமிர்வான். தமிழன் நிமிர்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு நிமிரும். அப்ப அந்த அடிப்படையில இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேற்கண்ட பிழைகளை எல்லாம் சரி செய்து உதவுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த